திருப்பத்தூர் அருகே வாணியம்பாடியில் தொழிலதிபரை வீட்டில் கட்டி வைத்து கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் மர்ம நபர்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷிடம் கேட்கலாம். ராஜேஷ், என்ன நடந்தது? அந்த கொள்ளை கும்பல் தொடர்பான முழு விவரங்களையும் பதிவு பண்ணுங்க ராஜேஷ்.
வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி நீலிக்கொல்லை பகுதியில் உள்ள நியூ ஸ்ட்ரீட் பகுதியை சேர்ந்த தோல் தொழிற்சாலை தொழிலதிபர் இம்தியாஸ், அவரது மனைவி சபிதா தபசும் மற்றும் வீட்டில் பணிபுரியும் ஊழியர் சக்திவேல் ஆகிய 3 நபர்களும் வீட்டில் இருந்த நிலையில் அடையாளம் தெரியாத நபர் வீட்டில் புகுந்து மர்ம நபர்கள் தொழிலதிபரை மற்றும் 2 பேரை கட்டி வைத்து கொள்ளையடிக்க முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இம்தியாஸ் அவர்கள் கத்தி கூச்சலிட்டதால் கொள்ளையர்கள் அங்கிருந்து தப்பி ஓடினர். கொள்ளையர்கள் தப்பி ஓடும் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அங்கிருந்த பொதுமக்கள் இம்தியாஸை மீட்டு அப்பகுதி மக்கள் வாணியம்பாடி நகர காவல்துறையினரும் தகவல் அளித்தனர். தகவலின் பேரில் விரைந்து வந்த காவல்துறையினர் சிசிடிவியை காட்சியை கைப்பற்றி கொள்ளையர்களை தேடும் பணியில் வாணியம்பாடி நகர காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். மற்றும் பட்டப்பகலிலேயே மர்ம நபர்கள் வீட்டில் புகுந்து கை கால்களை கட்டி வைத்து கொள்ளை முயற்சி சம்பவம் நடைபெற்ற வாணியம்பாடியில் பொதுமக்களிடையே பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.